டூ வீலருக்கு மாற்றா அடுத்தால போகிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டோ வந்து அமைஞ்சிருக்கும். இந்த 2011 மாருதி ஸ்விஃப்ட் ZXiக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2,90,000 ரூபா கேட்குறோம். 100 என்கொயரியில் 50 என்கொயரி எர்டிகா இருக்கா அப்படின்னு தான் கேட்டு வரீங்க. இந்த 2014 மாருதி எர்டிகா டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டியில் ரிட்ஸ் ஒரு மைலேஜ் நல்ல ஒரு 25 to 26 kilometre mileage கொடுக்கக்கூடிய வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இல்லை டீசல் மேனுவல் வெஹிக்கிள் மார்க்கெட்டில் 3,50,000 ரூபா கண்டிப்பாக அந்த வண்டிக்கு சொல்கிறாங்க. கண்டிப்பாக 2,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து நம்ம சாலிடாக கொடுத்துடலாம். ஒரு ஆடியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி தான் அந்த வண்டி நமக்கு கொண்டு வந்திருக்கோம். 2015 2 ஓனர், நாகர்கோயில் நம்பர், பெட்ரோல் வண்டி, ஸ்விஃப்ட் VXI. Tirunelveli மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். வணக்கத்தை திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ் மூலியமாக தெரியப்படுத்தல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம யூஸ்டு கார் பிஸ்னஸை தொடர்ந்து ஒரு 19 வருஷமாக மார்க்கெட்டில் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவை பண்ணுற மனப்பான்மையில தான் அந்த பிஸ்னஸை வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். பணம் சம்பாத்தியம் மட்டும் நோக்கம் கிடையாது, தொழில் அறம் சார்ந்தது. அந்த அறத்தை கண்டிப்பாக நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம வந்து தெளிவாகவே பிஸ்னஸ் பண்ணுறோம். ஏன் எல்லாருமே நியூ கார் போகணும், யூஸ்டு கார் போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல போகிறேன். நியூ கார் அப்படின்னு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு பெருசான ஒரு நிதி நிறுவனத்தில் மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் அமையும். யூஸ்டு கார் அப்படிங்கும்போது உங்களுக்கு தேவை இருக்கிற பட்ஜெட்டில் அந்த பட்ஜெட்லேயே நீங்கள் ஒரு வண்டி வாங்கிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக வந்து அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்டு கார் எல்லாருமே வாங்க யோசிக்கக்கூடியது அந்த வண்டியோட ஹிஸ்ட்ரி எப்படி இருக்கும், அந்த வண்டியில் என்ன மாதிரி வேலை பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் யோசித்து வாங்குற மாதிரி இருக்கும். எங்கள் நிறுவனத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்க்க முடியாது. 100% கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்கிற வெஹிக்கிள் மட்டும்தான் நம்ம வந்து சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எங்கேயுமே ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி இல்லாத ஒரு வண்டியை தான் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓவில் இன்றைக்கி நிறைய ஒரு போலியாக முகவர்கள் மூலயமா பேர் மாற்றுறது, 4 ஓனர் வண்டியை 2 ஓனர்னு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம ரொம்ப கவனமாக செயல்பட்டு உங்களுக்கு வண்டியை வந்து நம்ம ஒவ்வொரு வண்டியும் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதனால் எங்களோட பாலாஜி கார்ஸ் நிறுவனத்துக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. கொடுத்துருக்கிற ஆதரவு கண்டிப்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம பாலாஜி கார்ஸில் என்னென்ன வெஹிக்கிள் வச்சிருக்கிறோம், அந்த வெஹிக்கிளை பற்றின என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, ப்ரைஸு எல்லாமே வாங்க ஒவ்வொரு வீடியோவாக அடுத்தடுத்த வண்டிகளை நம்ம பார்க்கலாம். டிசைர், மாருதி டிசைரில் ஒரு TN 74 Nagercoil நம்பரில் அமைஞ்சிருக்கிற ஒரு வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். VXI இந்த வண்டி வந்து VXI model. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா AC, power steering, power window அந்த வண்டியில் வந்துடும். சென்ட்ரல் லாக்குமே இந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டி, பெட்ரோல் வண்டியில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் பாடி லைனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டியாக ஒரு பாடி லைன் தான். எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் பார்க்க முடியாது. நல்ல ஒரு ஒயிட் கலரில் ஒரு நீட்டான ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டி தான் அந்த வண்டி வந்து இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சீட் இன்டீரியருமே ஒரு குவாலிட்டியான இன்டீரியர் இந்த வண்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மேனுவல் வண்டியில் VXI petrol வண்டி. ஆக்சுவலாக VXIன்னு சொன்னீங்கன்னா மாருதியில் ஒரு பெட்ரோல் வண்டி வாங்கணும், குவாலிட்டியாக வாங்கணும்னா அந்த வண்டியை கண்டிப்பாக நீங்கள் சொந்தமாக்கலாம்.
2015 2 ஓனர், நாகர்கோவில் நம்பர், பெட்ரோல் வண்டி, ஸ்விஃப்ட் VXI. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் 4,90,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள் தான். 4 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபைனான்ஸே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம யூஸ்டு கார் செக்மெண்ட்டில் திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி தான். டூ வீலருக்கு மாற்றா அடுத்தால போகிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டோ வந்து அமைஞ்சிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மழை வெயில் நமக்கு ஈஸியாக நமக்கு சமாளிக்கிற வகையில் ஒரு வண்டி வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு மாடல் வண்டியாக இருக்கும். 2014 மாடலில் இந்த வண்டியை நம்ம கொண்டு வந்திருக்கோம். மாருதியில் ஆல்டோ LXI, ஒரு ஏசி பவர் ஸ்டீரிங் உள்ள ஒரு வெஹிக்கிள் தான். 4 டயருமே ஒரு குவாலிட்டியான கண்டிஷனில் நல்ல ஒரு பாடி லைனோட இன்டீரியருமே ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு லெதர் சீட் கவர் உள்ள இன்டீரியர்லாம் அந்த வண்டி நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வண்டி வந்து நீட்டாக நமக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பெட்ரோல் வண்டியில் ஒரு பெஸ்ட் வண்டியாக இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். வெறும் 63,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி கம்பெனி சர்வீஸ் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற வெஹிக்கிள் தான் அந்த வண்டி. திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த வண்டி. இந்த வண்டிக்கு வந்து நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் நம்ம கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு இல்லை, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட்டில் ZXI, ஒரு டாப் வேரியண்ட் வண்டி தான். ஒரு சில்வர் கலரில் ஒரு சென்னை நம்பரில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு 2 ஓனரில் அந்த வண்டியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் தான். நல்ல ஒரு மைலேஜுமே பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20க்குள்ளே மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர் புது டயரில் ஒரு நல்ல ஒரு பாடி லைனில் எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லாத வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியருமே ஒரு நல்ல ஒரு இன்டீரியர் இந்த வண்டிக்கு வந்து இருக்கும். எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ரெண்டுமே ஒரு சுத்தமான ஒரு வெஹிக்கிள் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற ஒரு மாருதி ஸ்விஃப்ட் தான் இந்த வண்டி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள்னா. இந்த 2011 மாருதி ஸ்விஃப்ட் ZXiக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2,90,000 ரூபா கேட்குறோம். விலை வந்து ஃபிக்ஸட் விலை இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை குறைச்சி கொடுக்கலாம். மாருதியில் டீசல் வண்டியில் ரிட்ஸ் ஒரு மைலேஜ் நல்ல ஒரு 25 to 26 kilometre mileage கொடுக்கக்கூடிய வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் full and full company service இருக்கிற வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 2016 மாடல், பாடி நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்டீரியர் ஓரளவுக்கு தெளிவான ஒரு எக்ஸ்டீரியர் தான். இன்டீரியருமே ஓரளவுக்கு குறை சொல்ல முடியாத ஒரு இன்டீரியர் இந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற ஒரு டீசல் வேரியண்ட்டு தான் அந்த வண்டி நம்ம ரிட்ஸு. காம்பேக்டாக சின்னதாக ஒரு டீசல் வண்டி வாங்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கும் ஒரு ஓட்டி படிக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவும் இருக்கக்கூடிய வண்டி தான் ரிட்ஸு. ஸோ 2016, ஸோ 2 ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நமக்கு செஞ்சு கொடுத்துடலாம். 100% லோன் ஆப்ஷனும் இந்த வண்டிக்கு இருக்குது. நம்ம செக்மெண்ட்டில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்க்ஸ்வேகனில் ஜெட்டா. கண்டிப்பாக ஒரு 25 to 30 லட்ச ரூபா ப்ரைஸ் உள்ள ஒரு வெஹிக்கிள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதுவுமே ஒரு TN 67 நம்பரில் ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் டீசல் மேனுவல் வெஹிக்கிள் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு சடன் வெஹிக்கிள் பிரிய இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு வண்டியாக அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு எக்ஸ்டீரியர் கொண்ட ஒரு வெஹிக்கிள் தான். 4 டயருமே நியூ டயர் இந்த வண்டிக்கு வந்து அவைலபிளாக நம்ம கொடுத்துருக்குறோம். எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நீட்டான ஒரு குவாலிட்டியான ஒரு சீட் கவரோட ஒரு வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். டீசலில் மேனுவல் ஜெட்டாக கண்டிப்பாக எல்லோரும் தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம classic cars tamil வியூவர்ஸுக்காகவும் சேர்த்து இந்த வண்டிக்கு நம்ம ஒரு ப்ரைஸ் சொல்கிறோம். மார்க்கெட்டில் 3,50,000 ரூபா கண்டிப்பாக அந்த வண்டிக்கு சொல்கிறாங்க. கண்டிப்பாக 2,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து நம்ம சாலிடாக கொடுத்துடலாம். ஃபோல்க்ஸ்வேகனில் ஒரு எல்லோரும் ஒரு சின்ன காம்பேக்டாக தேடுறவங்களுக்கு ஒரு ஃபீமேலும் தேடுற வண்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஏன் பர்டிகுலராக ஃபீமேல் தேடுற வண்டின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெர்ஷன். ஃபோல்க்ஸ்வேகனில் போலோவில் இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெர்ஷன். ஒரு மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து நமக்கு அமையப்பட்டிருக்கு. 2 ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு வெல்லான ஒரு பாடி லைன் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். எக்ஸ்டீரியர் வந்து நல்ல ஒரு ஃபுல் ஃபினிஷ்டு எக்ஸ்டீரியராக தான் இருக்குது. 4 டயருமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டயர் கண்டிஷனில் ஒரு குவாலிட்டியான ஒரு பாடியில் இந்த வண்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டியை பற்றி இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் தான் இந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ப்ளஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து ரொம்ப கிலோமீட்டர் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஒரு 82,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின ஒரு வெஹிக்கிள் தான். ஜிடி போலோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி வேணும் ஆட்டோமேட்டிக்கில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு வண்டியாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். 2017 போலோ ஜிடி பெட்ரோல் இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கேட்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,50,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நெகோஷியபிள் தான். கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸில் அந்த வண்டியை வந்து நம்ம கொடுக்கலாம். நம்ம யூஸ்டு கார் செக்மெண்ட்டில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா வெர்னா. ஹுண்டாயில் ஒரு பெஸ்ட்டான வண்டின்னு சொல்லலாம். ஃப்ளூடிக் வெர்னா, ஆட்டோமேட்டிக் வெர்னா. இது டீசலில் நமக்கு வந்து அந்த வண்டி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு சென்னை நம்பர் 2 ஓனர் கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குது. இப்போ திருநெல்வேலி ஆர்டிஓவில் அந்த வண்டி வந்து நமக்கு இருக்குது. ஸோ 2013 மாடல் தான். பாடி ஒரு குவாலிட்டியான ஒரு பாடி தான் அந்த வண்டிக்கு இருக்குது. எங்கேயுமே ஒரு ரெண்டு ஸ்க்ராட்ச் பார்க்க முடியாது. டயர் கண்டிஷன் சரி, அலாய் வீல்ஸும் சரி, ஒரு அடிஷ்னலாக அவங்க கம்பேர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ஒரு நீட்டான ஒரு எக்ஸ்டீரியர் உள்ள வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ஒரு இன்டீரியர் இருக்கும். நியூ சீட் கவர்ஸ் இந்த வண்டிக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிள் லவருக்கு நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி வேணும், ஒரு டீசலில் விரும்புகிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து அமைஞ்சிருக்கும். வெர்னால ஆட்டோமேட்டிக் வண்டி நம்மகிட்ட இருக்குது, 2 வண்டி இருக்குது. அடுத்த வண்டி நம்ம பார்க்கலாம்.
ஆட்டோமேட்டிக் வண்டி உங்களுக்கு எல்லாருமே ஓட்டி பார்த்துருப்பீங்க, ஒரு பெஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு டீசலில் ஆட்டோமேட்டிக் அப்படிங்கும்போது மைலேஜுமே உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும். ஒரு லோக்கலில் ஓட்டுறதுக்குமே ஒரு ஏசி போட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 20 to 23 வரைக்கும் மைலேஜ் இருக்கக்கூடிய வண்டி அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே 4 லட்ச ரூபா வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. நம்ம 3,50,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். அதுவுமே நமக்கு 3 லட்ச ரூபா லோன் போட்டு கொடுக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடியில் A3 தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம வியூவர்ஸுக்காகவே பெஸ்ட்டான வண்டியை நம்ம இதை கொண்டு வரணும்னு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு வெல் மெயின்டெனன்ஸில் ஒரு திருநெல்வேலி நம்பரில் இந்த வண்டியை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடலில் இந்த வண்டியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச வாகனமாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு ஆடியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி தான் அந்த வண்டி நமக்கு கொண்டு வந்திருக்கோம். திருநெல்வேலி நம்பரில் நல்ல ஒரு கம்பெனி மெயின்டெனன்ஸில் ஒரு லோ மைலேஜில் ஓடி இருக்கிற வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 1,43,000 கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த வண்டி வந்து ரன் ஆயிருக்கு. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிளில் ஆடி இன்னைக்கு நமக்கு செக்மெண்ட்டில் நம்ம பாலாஜி கார்ஸில் இருக்குன்னா நமக்கு ஒரு வியூவர்ஸுக்காகவே இந்த வண்டியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல ஆப்ஷனில் எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனபுளாக இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஒரு வெல்லான ஒரு குவாலிட்டியான ஒரு எக்ஸ்டீரியர் தான் அந்த வண்டிக்கு கொண்டு வந்திருக்கோம். எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இந்த வண்டிக்கு வந்து நம்ம பார்க்க முடியாது. நல்ல ஒரு ஃபங்க்ஷனபுளான ஒரு வெஹிக்கிள் தான் அந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஆட்டோமேட்டிக் வண்டியில் ஒரு பெஸ்ட்டான வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு உண்மையிலே ஒரு நல்ல ஒரு வெஹிக்கிளாக வந்து அமைஞ்சிருக்கும். ஏசி எல்லாமே ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் ஒரு குட் குவாலிட்டியான ஒரு வெஹிக்கிள் தான். இன்ஃபோடைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டோபுல் இன்ஃபோடைன்மெண்ட்னு சொல்லுவோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த வண்டி வந்து நம்ம கீ போட்டதும் இந்த வண்டி வந்து இன்ஃபோடைன்மெண்ட் வந்து வெளியே வரும். கீ ஆஃப் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வண்டி இன்ஃபோடைன்மெண்ட் உள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியில் நம்ம ஒரு வண்டி பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஒரு 80 ரூபா 85 ரூபாய்க்கு வாங்கினா தான் அந்த மாதிரி குவாலிட்டிலாம் செக் பண்ண முடியும். ஸோ அன்றைக்கி நம்ம ஆடி நிறுவனம் நமக்கு இந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. திருநெல்வேலி நம்பரில் இந்த வண்டி வந்து நமக்கு அமைஞ்சிருக்கிறது ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக தான் நம்ம இதை பார்க்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் நம்பரோட நமக்கு ஒரு 2015 ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து இருக்குது. A3 எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஆடியில் தெரிஞ்ச வண்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,50,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வாங்க நேரில் வந்தால் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ஆப்ஷனில் செஞ்சு கொடுக்கலாம். செக்மெண்ட்டில் அடுத்து பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வாங்கணும்னு நினைக்கிற வண்டி, வாங்க முடியாத வண்டி, கண்டிப்பாக தேடுற வண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டாக ஒரு ப்ரைடு மூவ்மெண்ட்டை கொடுக்குற ஒரு வண்டியாக இருக்கும். டொயோட்டாவில் கொரோலா அல்டிஸ். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு திருநெல்வேலி நம்பரில் அந்த வண்டியை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 2 ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டி வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ், இது வரைக்கும் எல்லா கிலோ சர்வீஸுமே கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டி வந்து full and full company service ஹிஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு டீசலில் ஒரு மேனுவல் வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். பெஸ்ட்டாக அந்த வண்டி வந்து நிறைய பேருக்கு ஒரு கனவு வாகனமாக இருந்திருக்கும். இந்த வண்டி நம்மகிட்ட வந்து இருக்குது. பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான ஒரு தெளிவான ஒரு பாடி லைன் தான் இருக்குது. டயருமே பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு நியூ டயர் கண்டிஷனில் அந்த வண்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் வந்து பார்க்க முடியாது. இன்டீரியருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஓய் இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஒரு டீசல் மேனுவல் வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாகவே அமையும்னு சொல்லலாம்.
இந்த வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,75,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸடு இல்லை, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். லோன் ஆப்ஷனும் நம்மகிட்ட இருக்குது. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி தரலாம். நம்ம யூஸ்டு கார் செக்மெண்ட்டில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீசல் வண்டியில் எர்டிகா எல்லாருமே ஒரு தேடுற வெஹிக்கிள் தான். இன்றைக்கி எனக்கு வருதுன்னா 100 என்கொயரியில் 50 என்கொயரி எர்டிகா இருக்கா அப்படின்னு தான் கேட்டு வரீங்க. ஸோ அந்த வியூவர்ஸுக்காகவே இந்த வண்டியை நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலில் ஒரு டீசல் வேரியண்ட், ஒரு 1,12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. 4 டயருமே புது டயரு, பாடி லைன் எல்லாமே ஒரு சுத்தமான ஒரு பாடி லைன் தான். இது வரைக்கும் எந்த ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியுமே இல்லாத ஒரு டாக்டர் யூஸ் பண்ண ஒரு வெஹிக்கிள் தான். 7 பேர் பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வண்டி அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஒரு சின்ன பட்ஜெட்டில் 7 சீட்டர் வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு, ஒரு டீசல் வண்டி வாங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல வண்டியாக அமைஞ்சிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு குவாலிட்டியாக உள்ள வெஹிக்கிள் தான். நல்ல நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபோடைன்மெண்ட்லாம் நான் ஓஇயாகவே அப்படியே வச்சுருக்கிறாங்க. இந்த 2014 மாருதி எர்டிகா டீசல் வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6,90,000 ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே நம்ம அந்த கம்மியாக வந்து கொடுக்கலாம். மறுபடியும் பாலாஜி கார் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் காட்டின ஒவ்வொரு வண்டியும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வண்டிக்குமே நாங்கள் சொன்ன விலை இறுதியானது விலையல்ல, கண்டிப்பாக அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷனில் செஞ்சு கொடுத்துடலாம். லோன் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊருக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்தந்த வண்டிக்குண்டான லோன் எவ்வளோ கிடைக்கும், என்னென்ன டீட்டெயில் இருக்குங்கிறத நம்ம செய்யலாம். ஸ்க்ரீனில் நம்மளோட நம்பர் தெரியுது. கண்டிப்பாக அந்த நம்பரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனில் செஞ்சு கொடுக்கலாம். தொழில் வந்து அறம் சார்ந்தது அப்படின்னு நம்பக்கூடிய வேணாம். ஸோ ஒரு செய்கிற தொழிலை ஒரு அறமாக செய்யணும் அப்படின்னு விரும்புகிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக அதில் ஒரு நீதி இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும். நம்ம எடுக்கிற வண்டி எல்லாமே ஓரளவு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்கும். நீங்கள் விற்கணும்னு விரும்புகிற வண்டி எங்கிட்ட கொண்டு வந்தாலும் அதுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் செஞ்சு கொடுக்குறோம். 100% நேம் ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சு தான் அடுத்த கஸ்டமருக்கு நம்ம அதை விற்பனை பண்ணுறோம். அதனால் எங்கிட்ட நீங்கள் வண்டியை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாகவும் இருக்கும். கேஷாக வேணால் கேஷ் வாங்கிக்கலாம், இல்லை அக்கௌண்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அக்கௌண்டிங்லேயும் உங்களுக்கு நம்ம ஃபண்டிங்கை கொடுத்துக்கலாம். ஸோ அதனால் நம்மகிட்ட வாங்குகிற வண்டியும் சரி விற்கிற வண்டியும் சரி தரமான வண்டியாக தான் வச்சுருக்கிறோம். மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் வரும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக எங்களோட பிளாக்லேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நன்றி.